போலி தலைவர்கள் ஏற்படுகிற போது மயக்கம் என்பது. அப்படித்தான் முஸ்லிம் சமுதாயத்திலே என்ன ஆயிப்போச்சு, தப்பான ஒரு தலைமைகள் வந்து அவங்க அந்த தலைவர்கள் எப்படி இருக்கிறான்னா, அவன் மேல வரக்கூடிய எந்த கெட்ட பேரை பத்தி அவன் கவலைப்படுறதில்லை. இப்ப அப்படித்தானுங்க இருக்கான். இந்த இயக்க தலைமைகள் எல்லாம் எப்படி இருக்கு, அவன் மேல எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு வந்தாலும் ஜனங்க கொஞ்ச நாள் அதை பேசுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம பக்கம் தான் வருவாங்க, நம்ம வீடியோ தான் பார்ப்பாங்க அப்படிங்கிற நிலைமை இருக்கா இல்லையா? நம்முடைய முன்னோர்கள் தங்களுடைய நாணயத்தை நிலைநாட்டிக் கொள்வதிலே அலாதியான அக்கறை செலுத்தியவர்கள். நான் தீனை சொல்லுகிற பொறுப்பில் இருக்கிறேன், நான் மார்க்கம் சொல்லுகிற பொறுப்பில் இருக்கிறேன், என் நாணயம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுப்பதில் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு தடவை கப்பல்ல போறாங்க. போகும்போது அவர்களுடைய நீண்ட பயணத்துக்கு தேவையாக 40 தங்க காசுகளை அவங்க ஒரு முடிச்சு போட்டு வச்சு அதை பெட்டியில வச்சிருக்காங்க. இது அந்த கப்பல்ல வந்த சக பயணி ஒருத்தர் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு அவன் என்ன நினைக்கிறான், இதை நாம அடிச்சிடணும்னு நினைக்கிறான். நினைச்சிட்டு அவன் என்ன பண்றான், அவன் பணக்காரன், இவர் சாதாரணமானவர், இவர்கிட்ட அவருடைய தேவைக்கு அவர் வச்சது இருக்குது. அதனால அவன் என்ன சொல்றான், என்னுடைய 40 தங்க காசுகள் காணா போச்சுங்கிறான். அவன் பெரிய பணக்காரன், எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அவன் சொல்றத நியாயம் பாங்க. அப்ப அப்படி அவன் சொல்றது நியாயம்னு சொன்ன உடனே எல்லாரும் தேடி பார்க்கப்படுது, யார்கிட்ட இருக்குன்னு தேடி பார்க்கப்படுது. அவன் என்ன நினைக்கிறான், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹினுடைய பெட்டியில் தேடும் போது இது கிடைத்து விடும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். அப்படி நினைச்சு இமாம் ஷாஃபி ஒவ்வொரு பெட்டியா தேடி பார்த்துப்பட்டு வருது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி பெட்டியை தேடி பார்த்தா காசு இல்லை. காசு இருக்கணுமா இல்லையா? காசு இல்லை. அவன் ஆச்சரியமாயிட்டது, திருடனுக்கு தேள் கொட்டியது போலன்னு அவனுக்கு ஆச்சரியமா போச்சு. காசும் கிடைக்கல. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தப்பிச்சுட்டாங்க. அதற்கு பிறகு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை தனிமையில் சந்தித்து அவரிடத்தில் அவன் மன்னிப்பு கேட்டான். நான் எனக்கு இப்படி ஒரு ஆசை வந்துச்சு, அந்த ஆசையினால நான் கேட்டுட்டேன், எனக்கு ஒன்று தெரியணும், அந்த தங்க காசு என்னாச்சு? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், நான் அந்த தங்க காசை கடலில் வீசிவிட்டேன். ஏன்னா நான் மார்க்க பணிக்காக போகிறவன், நான் தீன் பணிக்காக போகிறவன், ஹதீஸ் பணிக்காக போகிறவன். மக்கள் என் மீது வைக்கிற நம்பிக்கைக்கு அதில் முக்கிய இடம் இருக்கிறது. ஒருவேளை என் பெட்டியில் தங்கம் இருக்கும் என்றால் இங்கிருப்பவர்கள் என்ன சொல்வார்கள், என் ஏழ்மையை கருதி நான் இந்த தங்கத்தை திருடி இருக்கிறேன் என்று சொன்னால் அது என் மீது இருக்கிற நம்பிக்கைக்கு அது மோசமானதாக அமைந்துவிடும். எனவே இந்த 40 தங்க காசுகள் எனக்கு பெரிதல்ல என்று சொல்லி அதை நான் கடலில் வீசிவிட்டேன் என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார். நம்முடைய முன்னோர்கள், மூத்தவர்கள், உலமாக்கள் தங்களுடைய நாணயத்தை நிலைநாட்டுவதில் கவனமாக இருந்தார்கள். இந்த தீனை தன்னை பின்பற்றுபவருக்கு தன்னுடைய நாணயம் ஆதாரமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தார்கள், முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்தது போல. ஆனால் இன்னைக்கு இருக்கிற இந்த தலைவர்கள் எவனும் நாணயத்தை பத்தி கவலைப்படுறது இல்லை.
எவனும் நற்குணத்தை பற்றி, நல்ல இயல்பை பற்றி, என்ன வேணாலும் நடக்கட்டும், இந்த கோஷ்டி நம்ம கூட வந்துருச்சு. இந்த கோஷ்டி மதுவுக்கு கட்டுப்பட்டு மயக்கத்திற்கு ஆளானது போல நம் கொள்கைக்கு உட்பட்டு நம்ம கிட்ட வந்துட்டாங்க. என்ன வேண்டுமானாலும் நாம் செய்து கொள்ளலாம் என்கிற உத்தரவாதம் அவர்களுக்கு கிடைத்து விட்டது போல் இருக்கிறது. இது கவனிக்கப்பட வேண்டியது, எச்சரிக்கப்பட வேண்டியது. இந்த சமுதாயத்தில் இப்படி வரும்.